வணக்கம் நண்பர்களே, மிளகு காரா சேவ் எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சால்ட்டு ஒரு 80 கிராம் எடுத்துக்கிறாங்க. மிளகு ஒரு 50 கிராமு, காரமான மிளகு எடுத்துங்க. ஜீரகம் ஒரு 50 கிராம் எடுத்துங்க. ஆயில், பாம் ஆயில் ஒரு 1/4 லிட்ரு எடுத்துங்க. இதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். தண்ணி வந்து தேவையான அளவுக்கு அவங்க ஊற்றிக்கிறாங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிங்க. இவங்க வந்து 4 கிலோ மாவு போடுறாங்க. கடலை மாவு வந்து 1.5 கிலோ, அரிசி மாவு 2.5 கிலோ, 4 கிலோ மாவு போடுறாங்க. மாவு வந்து எடை போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ரெண்டுத்தையும் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணுறாங்க. இவங்க எப்படி செய்கிறாங்களோ அந்த மாரி நீங்களும் செய்யுங்க. மிளகு காரா சேவ் சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு வந்து நல்லா காரமான ஃபஸ்ட்டு குவாலிட்டி மிளகு எடுத்துங்க. அப்போ தான் வந்து இந்த மிளகு காரா சேவு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வார எந்த ஒரு கெமிக்கலும் இதில் வந்து சேர்க்கலைங்க. இப்படி தான் தயார் பண்ணுவாங்க. நீங்களே பார்க்குறீங்களா அதில் என்னென்னலாம் சேர்த்துருக்குறாங்கன்னு? இவ்வளோ தான் செய்வாங்க. மாவு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் மாவை வந்து பிசைறீங்களோ, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக மாவை பிசைஞ்சிங்கன்னா மிளகு கார சேவ் சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து மிளகு வந்து நல்லா காரமான மிளகு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பக்கத்தில் நின்றுட்டு இந்த மிளகு கார சேவை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். எங்கள் கம்பெனியில் என்னென்ன பொருள் தயார் பண்ணுறாங்கன்னா அனைத்து பொருளுமே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ மாவு ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். நல்லா சாஃப்டாக பிசையணும் மாவை. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு நல்லா மாவை பிசைஞ்சு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மிளகு கார சேவு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மிளகு கார சேவு பார்த்திங்கன்னா 2 தடவை வந்து வேக்காடு கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை மிளகு கார சேவு போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு திரும்பி ஒரு தடவை செய்கிறாங்க பாருங்கள், அது கூட சேர்த்து வேக்காடு கொடுப்பாங்க. அப்போ தான் வந்து இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் நீங்களும் வந்து அந்தமாரி செஞ்சிங்கன்னா தான் மிளகு கார சேவு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துட்டாங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்களும் வந்து மாவு வந்து பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். ஒரு 20 நிமிஷத்துலேயே வந்து நம்ம 4 கிலோ மாவும் வந்து ரெடி பண்ணி செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்தமாரி தான் அச்சு இருக்கும் கம்பெனிலாம். நீங்கள் வந்து இந்தமாரிலாம் அச்சில் வந்து ட்ரை பண்ணிடாதீங்க.
நம்ம வந்து கை வந்து அப்படியே கொஞ்சம் வலிக்கிட்டு போனாலும் எண்ணெய் சட்டிக்குள்ளார போய் கை பட்டுடும். அதனால் வந்து நம்ம வந்து வீட்டுங்களில் வந்து முறுக்கு அச்சு வச்சுருப்போம். அந்தமாரி முறுக்கு அச்சு ஏதோ போடுறாங்க பாருங்கள், 2 தடவை வேக்காடு கொடுக்குறாங்க பாருங்கள். இந்தமாரி நீங்கள் வந்து வேக்காடு கொடுத்தீங்கன்னா தான் மிளகு கார சேவ் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க, ஆலில் வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், மிளகு கார சேவ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. அவர் வந்து ஒரு 20 நிமிஷத்து வேலை தான். நீங்கள் இந்த வீடியோ வந்து 1க்கு 2 தடவை பாருங்கள். பார்த்ததுக்கப்புறமேட்டு வந்து நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலில் வந்து இந்த ஸ்நாக்ஸ்லாம் வந்து எப்படி தயார் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தனித்தனியாகவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ மிளகு கார சேவு ரெடி ஆகிடுச்சிங்க. சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா காரமாக இருக்குங்க. நீங்கள் வந்து நல்லா காரமான மிளகு.